வாக்கர்த்தா விவசம்முக வாக்கர்த்தா பதிபக்தே ஜகத பிரிதன வந்தே பார்வதி பரமீஸ்வரவு எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகாசமேத மேத பெருமாளுடைய திருவடிகளை வழங்கி பர்வதவர்தனி அம்பாசனேத ராமீஸ்வர ராமநாத பெருமாளுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நிலமிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய உடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாவுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய இந்த அன்பு பக்தர்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசிப்பலன் சொல்லும் போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம் எல்லாருமே தெரிஞ்சது ஆதித்தியாதி நக கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம் நீர் நெருப்பு மழை பெய்கிறது வெயில் அடிக்கிறது அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்கிறோம் இது எல்லாமே புத்தாண்டி அடிப்படையாக கொண்டது சித்ரா வைகாசி ஆணி அப்படி அப்போ இங்கிலீஷ் வருஷம் இங்கிலீஷ் காலன்றங்கிறது உலக பொதுமுறை ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்துவிடும் நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும் எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம் அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு பேர் விஸ்வாபிசு வருடம்னு அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு புறப்பட்டு சித்திர ஒன்று இந்த சித்திர ஒன்று புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம் அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநெல்லாறு சனி பயிற்சி வாக்கியபுடி சனி பயிற்சி டிசம்பர் மாசத்துல வருது கார்த்திகை மாசத்துல வருது அதே போல ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று பயிற்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்கணும் பொதுவாகவே இந்த மூன்று திரதங்களும் இந்த மூன்று பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம் ஏன்னா சனி பயிற்சி முக்கியம் சனி பயிற்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம் கும்பத்துக்கு பாதசனியா இருக்கு அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி மேஷத்துக்கு சனி ஆரம்பம் கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம் அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம் முச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க தனுசுக்கு அர்தாஷ்டம சனி ஆரம்பம் அதோடு மட்டுமல்ல சனியுடைய பார்வை படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு அதே போல கண்ணிய சனி பார்க்க போறாரு தனுசை சனி பார்க்க போறாரு அப்போ இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார் அதே போல குரு பகவான் மிதுனத்தில் இருக்க போறார் அப்போ இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி நிறைய மாற்றங்கள் அரசியல் மாற்றங்கள் அரசியல்ல அரசாங்க சனீராக தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள் குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள் அல்ல ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் பெரிய பேசுகிறோம் கம்பீரமாக நடந்துக்கிறோம் அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துப்பறோம் எல்லாமே தைரியம் இருக்கு அதிகாரம் இருக்கு வீரம் இருக்கு எல்லாமே ஓகே தான் ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும் கிரகை கிரகம் வேலசிக்கும்ங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது நாம் சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் எப்படிலாம் நடந்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதிசியாதி நவகிரகங்கள் குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள் சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர் சனின்னு சொல்லிட்டாலே அடிமை அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க தான் உங்களுக்கு எதிரியா அர்த்தம் உண்மையா இல்லையா அதே போல உங்கள்கிட்ட கை கண்டி சரிங்க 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 அப்படின்னா அவளை நம்ப கூடாதுன்னு அர்த்தம் அவன் தான் ஏதோ துருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான அர்த்தம் அப்போ அதே போல் அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் பெரிய தொழிலதிபர்களாக மல்டி ஒரு பெரிய பிஸ்னஸ் ஒரு ஐம்பது கோடி இன்னூறு கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்ட்ரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இப்போ உடம்பு நம்ம பார்த்தீங்கனாக்கா கோயம்புத்தூர் சைடில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியே போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு சேவையான் ஆனால் வெள்ள போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க ஒரு குடும்பம் மேக்சிமம் எல்லாமே மிஷின் இருக்கு ஆனால் என்ன பட்டதோ தெரியல என்ன பிரச்சனையோ தெரியல அப்படியே பிஸ்னஸ் குறைஞ்சு போச்சு அந்த மாதிரி கம்பெனிலாம் ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும் அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது ஒரு இடதோஷம் அது ஒரு பூமி தோஷம் பட்டுருக்கலாம் இடதோஷமா இருக்கலாம் அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம் தோப்பாக இருக்கலாம் தென்னந்தோப்புகளாக இருக்கலாம் காடாக இருக்கலாம் விவசாய நிலமாக இருக்கலாம் அதே போல சைத்தொழில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எந்த ஃபேக்டரியாக இருந்தாலும் சரி தான் ஜிப்காட் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் சின்ன சின்ன கம்பெனிகள் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுனில் போயிட்டு தாங்கவே முடியாது அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் போகுதுன்னு அர்த்தம் அதோட மட்டுமல்ல இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள் ஏதாவது காசு கொடுத்து ஏமாந்துருக்கு இல்லையானால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம் ஃபஸ்ட்டு ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் நான் கொடுத்துருக்குறேன் உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் தனித்தனியா பார்க்கலாம் பார்க்க அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே தனுசு ராசி என்பர்களே தமிழ் புத்தாண்டு இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலும் தனுசு ராசிக்கு மிக சிறப்பாக உள்ளது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ராசிநாதன் குரு பகவானுடைய நேர் பார்வை மற்ற யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது ஏன்னா தனுசு ராசி என்பர்கள் கடந்த ஒரு மூணு வருஷமா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மூணு வருஷமா தனுசு ராசி என்பர்கள் பலவிதமான சிக்கல்கள் படிப்படியாக ஒன்பை ஒன்னா ஒன் பை ஒன்றா பலவிதமான சிக்கல்ல போய் மாடிட்டு இருப்பாங்க உள்ளாடுகளில் வெளிநாடுகளில் இன்னும் சொல்ல போனா ஒரு சில தனுசு ராசி கலைத்துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஆமாரி பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அல்லது பொதுவாக தொழில் செய்யக்கூடியவர்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே கூட கடந்த ஒரு ஒரு எட்டு மாசமா அவங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை ஏழரை சனி முடிஞ்சிடுச்சுன்னாங்க அவர் என்னென்னவோ சொன்னாங்க சமி ஆனால் தனுசு ராசி அவ்வளவு சிறப்பாக இல்லை பிசினஸ் நாங்க ஒரு சில வெளியில சொல்ல முடியாத ஒரு சில சட்ட சிக்கல்கள் வெளியில சொல்ல முடியாத ஒரு விதமான சட்ட சிக்கல்கள்ல இந்த தனுசு ராசி அன்பர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்ப குருவுடைய பார்வைப்படுமையானால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி என்பர்களை நீங்க வேர்ல்டு வைடு எங்க இருந்தாலும் சரிதான் உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் சரிதான் எனதருமை தனுசு ராசி அன்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டு முதல் குருவுடைய பார்வை நேர் பார்வையா உங்க ராசியை பார்க்க போறாரு தருடைய சொந்த வீட்டை பார்க்கறாரு பவர்ஃபுல்லா பார்க்க போறாரு அப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்கு எதிரிகளுடைய தொந்தரவு வீண்பழி அவமானங்கள் தலைகுனிவு செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் சிறை தண்டனைகள் ஜாமீன் சம்பந்தப்பட்டது ஜெயில் யோகங்கள் கடுமையான வம்பு வழக்கு வேணும்னே உங்களை கொண்டு போய் சிக்கல்லாம் மாட்டி போட்டி பொறாமைகள் வேலை செய்யற இடத்துல நீங்க மாட்டம் உங்க வேலையை செய்வீங்க உங்களோட வேலையை நிம்மதியை வேலை செய்ய விட மாட்டான் அவனும் அந்த வேலையை செய்ய மாட்டான் உங்களையும் வேலை செய்ய விட மாட்டான் கால நேர கிரக அமைப்பு ஒரு வரியில சொல்றோம்னா எதிரிகளுடைய தொந்தரவு புதுசு புதுசா எதிரிகள் உருவாவது அதே போல கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வருமான குறைவுகள் குடும்ப பிரச்சனைகள் கணம் மனைவியிடையே வரக்கூடிய பிரிவுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் இந்த குருவுடைய பார்வை பட்ட உடனேயே எல்லா பிரச்சனையும் பணி போல் விலகிவிடும் நல்ல நேரம் துவங்குகிறது கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே அப்போ உங்களுக்கு இருக்க பிரச்சனைக்கு நீங்க எந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கணும் நீ எப்படி ட்ரை பண்ணணும் அந்த கம்ப்ளைண்டை அல்லது அந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்வதற்கு அதை கிளியர் பண்றதுக்கு என்ன மாதிரி நீங்க ட்ரை பண்ணணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு முயற்சி ஆனால் வெற்றி உறுதியானதாக இருக்கும் இந்த வருடமும் வெற்றியான வருடமாக இருக்கும் தனுசு ராசி அன்பர்கள் அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக வேலை அமையலை அடுத்தடுத்து வேலை போய்கிட்டே இருக்குது ஒரு ரெண்டு வருஷத்தில் ரெண்டு ரெண்டு கம்பெனி மூணு கம்பெனி மாறிட்டேன் இல்லைனா நிறைய நம்ம பார்க்குறோம் அந்த நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே வேலையே கிடைக்க மாட்டேங்குது நிறைய அமெரிக்கா யுஎஸ் யூகே இங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம் வேலை செய்கிற இடத்துல நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது இந்த ஏரியாவில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸி அதனால நிறைய ப்ராப்ளம் ஏற்படுது ஜாப்லெஸ் சொல்லுது அப்போ அந்த மாதிரியான வேலை செய் வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள் வேலை போயிடுச்சு சாமி அல்லது என்னால் வேலை செய்ய முடியலைங்க சாமி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க எப்படியாவது எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க வேலைகள் கரெக்ட் பண்ணி கொடுங்க பாசஸ் கரெக்ட் பண்ணி கொடுங்க சிஇஓக்கு எனக்கு சரியாக ஒத்து வரல சார் சண்டை போட்டுவிட்டேன் நான் பேப்பர் போட்டுவிட்டேன் நான் ரிப்போர்ட் எழுதிட்டேன் அல்லது நான் ஒருத்தர் நம்பிக்கையாக நான் இதை செஞ்சேன் அவர் வந்து நான் பேசுனது அப்படியே மெயில் போட்டு கொடுத்துட்டாரு உடனே அவங்க என்னை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்போ ஒவ்வொரு தனுசு ராசி என்பருக்கும் வேலையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும் உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களாம் அவங்க அதிகாரம் பண்ணுவான் குறிப்பாக அரசு அதிகாரிகள் கவர்மெண்ட் அதிகாரிகள் உயர்ந்த பொறுப்பில் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் அரசு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் உயர்ந்த போஸ்ட் ஹையர் போஸ்ட்டில் இருப்பீங்க ஏன உங்களை மட்டிக்கிட்டு இருப்பான் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்போ அதெல்லாம் மனவேதனைகள் எப்படி இருக்கும் அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான மன பயம் விலகும் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்கள் அதே போலத்தான் தொழில் அமைப்புகள் குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க பில்டர்ஸு சினிமா துறையை சார்ந்தவர்கள் சின்ன துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க மீடியா துறையில் தொழில் செய்யக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க டாக்டர்ஸு எஜுகேஷன் செக்டர்ஸ் ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க முதலீடு செய்யக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தனுசு ராசி நேர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் பிசினஸ் குறைஞ்சு போச்சு சாமி ஃபேக்டரி ஃபேக்ட்ரி பெரிய ஃபேக்டரி சாமி ஒரு மாசம் டிரான்சாக்சன் குறைஞ்சா கூட எனக்கு முப்பது கோடி நாற்பது பல கோடி ரூபாய் நஷ்டம் வரும் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் கவலை வேண்டாம் தனுசு ராசி உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் சரிதான் எனி பிசினஸ் ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் வீட்லயே இருந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் ஸ்தானம் சிறப்பாக உள்ளது சனி பார்க்கிறாரு தொழில் ஏதேனும் கஷ்டமா அல்லது பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே எதேனும் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கா அதெல்லாம் கூட கிளியர் அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட கிளியராக வாய்ப்புகள் உள்ளது கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்கள் அதே போல உடல் நல குறைவுகள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கல்யாணம் நிச்சயதம் அறுபதாம் கல்யாணம் கிரக பிரவேசங்கள் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் அதே போல பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள் இன்னும் சொல்ல போனா தனுசு ராசி மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும் எதுக்கு பயப்படுறதுனே தெரியல சாமி ஆனா மனசு பயந்துகிட்டே இருக்கு நடக்காத விஷயங்களுக்கெல்லாம் மனசு பயப்படுது அவ மனசுல பயம் இருக்குமே ஆனால் அந்த மன பயம் விலகும் என தருமை தனுசு ராசி அன்பர்களே சோ பொதுவா இந்த வருட பிறப்பு தனுசு ராசிக்கு ஃபுல்லா சப்போர்ட்டா நல்ல முறையில அமையப் போகுது உங்களுடைய கஷ்டங்கள் விலக போகுது நீங்க இருந்து பேசுறீங்க உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு எது என்ன பிரச்சனை கிளியர் ஆகணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் தின அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய்